Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக எச்சரிக்கையான விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து லைவாக தெரிஞ்சுக்க போகிறோம். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணமானது நடக்க போகுது. முதல்ல நாளை நாள் நடக்கக்கூடிய இந்த சூரிய கிரகணத்தை பற்றி கொஞ்சம் சொல்லிடுறேன். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தேதி வந்து ஏப்ரல் மாதத்துடைய 8ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 12வது மாதமான பங்குனி மாதத்துடைய 26ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. நாளை நாள் இந்த திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசை திதியானது வருது. நாளை நாள் இந்த அமாவாசை திதியில் மாலை வேளையில் சூரிய கிரகணமானது நடக்க போகுது. இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணம் நடக்க போகுது. இந்த ஆண்டுடைய ரெண்டாவது கிரகணம் நாளை நாள் நடக்க போகுது. ரெண்டாவது கிரகணமாக நாளை நாள் நடந்தாலும் நாளை நாள் நடக்கக்கூடிய இந்த ரெண்டாவது கிரகணம் சூரிய கிரகணத்துடைய முதல் கிரகணமாக நடைபெறுது. அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போதான் மார்ச் 25ஆம் தேதி பங்குனி மாதம் 12ஆம் தேதி அன்னைக்கு சந்திர கிரகணம் நடைபெற்றது. அது இந்த 2024 ஆண்டு பிறந்ததுக்கு பின்னாடி வந்த ஃபர்ஸ்ட் கிரகணம். இப்போ அடுத்ததே 10 நாள்லேயே ஏப்ரல் 8ஆம் தேதி அடுத்த கிரகணம் நாளை நாள் நடைபெற போகுது. இது இந்த ஆண்டுடைய ரெண்டாவது கிரகணம். ஆனால் இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச் 25ஆம் தேதி நடந்த அதே சந்திர கிரகணம் கிடையாது, இது சூரிய கிரகணம். பொதுவாக வானத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஆண்டுக்கு 4 அல்லது 5 முறை கிரகணங்கள் வந்து நடைபெறுவது வழக்கம். அதில் 2 சூரிய கிரகணம், 2 சந்திர கிரகணம் அந்த மாதிரி நடைபெறுவது வழக்கம். ஸோ இந்த நிகழ்வு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வானத்தில் நடக்கக்கூடிய ஒரு இயற்கை நிகழ்வு. இதில் என்ன அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கிரகணங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாதாரணமாக நடக்கக்கூடிய இயற்கை நிகழ்வாக கருதப்படலை. ஸோ கிரகணத்தின் நடக்கும்போது நிறைய ஆபத்தான கதிர்வீச்சுக்கள்லாம் வெளிப்படும். அதனால தான் கிரகணம் எது நடந்தாலும் அன்றைய நாள் ரொம்ப ஆபத்து அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் கிரகணம் நடக்கக்கூடிய நேரத்தில் சாப்பிடக்கூடாது என்று சில கண்டிஷன்கள்லாம் இருக்குது. நம்மள நிறைய பேருக்கு அதை பற்றி தெரியாததுனால ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் சில தவறுகளை செய்திடுறோம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நாளைய சூரிய கிரகணத்தில் என்ன உணவுகள் சாப்பிடணும், சாப்பிடக்கூடாது போன்ற தாள்களை தான் பார்க்க போகிறோம். நாளைய சூரிய கிரகணம் நடக்கும்போது நீர் உணவு எடுத்துக்கொள்ளலாமா, சூரிய கிரகணத்தில் என்ன மாதிரி விரத முறைகளை ஃபாலோ பண்ணும் அப்படிங்கிறது எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே ஒரு அவேர்னஸோடு இருக்கும். கண்டிப்பாக வீடியோவை வந்து அனைவரும் பார்த்துட்ருக்குறவங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆல்ரெடி சந்திர கிரகணத்தின் போது கூட இதே டாப்பிக்கில் வீடியோ போட்டிருந்தேன். அதை பற்றி நிறைய நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அன்றைய நாள் கவனமாக இருந்தீங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அதனால தான் வந்து இந்த சூரிய கிரகணத்துக்கும் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, தண்ணீர்லாம் குடிக்கலாமா குடிக்கக்கூடாதா அப்படிங்கிறதெல்லாம் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க.
பொதுவாக சூரிய கிரகணத்தின் போது உணவு உண்ணக்கூடாது என்பதை கண்டிப்பாக நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். ஆனால் நம்ம விரதமாக இருந்து என்ன செய்ய வேண்டும் என்பதையும் தெரிந்து கொண்டு சூரிய கிரகணம் நடக்கக்கூடிய நாளை நிகழ்வின் போது நம்ம இறைவனுடைய அருளை பெற வேண்டும். சூரிய கிரகணத்தின் போது உண்டாகக்கூடிய எதிர்மறை விளைவுகளிலிருந்து பாதுகாத்து கொள்வதற்கு அது ஒன்று தான் நமக்கு இருக்கக்கூடிய வழி. பொதுவாக சூரிய கிரகணத்தின் போது உணவு உண்டால் அது நச்சுத்தன்மையை நமக்கு உடலில் ஏற்படும். நம்ம இதை விரதமாக இருக்கிற மாதிரி, தெய்வத்துக்கு இருக்கிற மாதிரி இந்த கிரகணம் நடக்கும்போது நம்ம எதையுமே சாப்பிடாம இருக்கணும். அப்படி இருந்தால் நம்ம உடலில் நச்சுத்தன்மை இல்லாமல் தப்பித்து கொள்ளலாம். ஸோ சூரிய கிரகணம் நாளை நாள் எப்போது நடைபெறுது, இந்தியாவில் தெரியுமா தெரியாதா அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிடுறேன். ஸோ நாளை ஏப்ரல் 8ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு சூரிய கிரகணம் கரெக்டாக இரவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடக்க போகுது. ஒரு 6 மணி நேரம் வரைக்கும் கிரகணமானது நடக்க போகுது. கரெக்டாக இரவு 9 மணிக்கு தொடங்கி அதிகாலை ஒரு 2 3:30 மணி வரைக்கும், அதாவது 2 இல்லைன்னா 3:30 மணி வரைக்கும் சூரிய கிரகணமானது நடைபெறும். அதில் ஒரு 12 இல்லைன்னா 1 மணிக்கெல்லாம் சூரிய கிரகணம் உச்சமடையும். ஸோ கிரகணம் நடைபெறக்கூடிய இந்த முறை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முழு சூரிய கிரகணமாக நடைபெறுது. ஸோ இரவு நேரத்தில் கிரகணமானது நடைபெறதுனால இந்தியாவில் வந்து நாம் கிரகணத்தை பார்க்க முடியாது. ஸோ அதனால் நாளை நாள் கிரகணம் வந்து இந்தியாவில் தெரியாது. அட் the same time சூதகாலம் எதுவும் இந்தியாவில் பெருமளவு இருக்காது. சாதாரண நாட்களில் நாம் இறைவனுக்காக விரதம் இருப்பது போல் கிரகணம் நடக்கக்கூடிய நாளைய இந்த நேரத்துலையும் நைட் நேரத்தில் நிறைய பேர் சாப்பிடுவீங்க. அதனால தான் அதை தவிர்க்கணுங்கிறதுக்காக நாளை நாள் கிரகண நேரத்தில் நாம் குளித்து சுத்தமாக விரதம் இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். குளிக்காட்டியும் எதையுமே சாப்பிடாம கடவுளுக்கு விரதம் இருக்கிற மாதிரி நைட் ஒரு நாள் சாப்பிடாம இருக்கணும். அப்படி இருந்து இறைவனை வழிபாடு செய்ய வேண்டியது அவசியம். இப்போ வாங்க கிரகணத்தின் போது என்ன உணவுகள் சாப்பிட வேண்டும், என்னெல்லாம் வந்து சாப்பிடாம இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ நாம் வந்து பார்க்கலாம். நம்மளுடைய முன்னோர்கள் சூரிய சந்திர கிரகணத்தின் போது சில விதிகளை பின்பற்ற வேண்டும் என்ற விதிமுறைகளை கூறி சென்றிருக்கிறாங்க. அந்த வகையில் கிரகணம் நடக்கக்கூடிய நாளை நேரத்தின் போது வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது. குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது. அட் the same time வீட்லேயும் சாப்பிடக்கூடாது. கர்ப்பிணிகள் வீட்டை விட்டு வெளியே வந்தீங்கன்னா அது உங்கள் கருவுக்கு ஆபத்தாகும். அதனால் கர்ப்பிணி பெண்கள் வீட்டை விட்டு வெளியே வராதிங்க. அதே போல் சாப்பிடவும் எந்த உணவுகளையும் எடுத்துக்காதீங்க. அதாவது சாப்பிட்றதுக்கு நாளை நாள் ட்ரை பண்ணாதீங்க.
கிரகண நேரத்தில் ஏற்படக்கூடிய எதிர்மறையான விளைவுகள்லேருந்து நம்ம பாதுகாத்து கொள்ள தான் நான் இந்த மாதிரி விஷயங்களை பின்பற்றுங்கன்னு சொல்கிறேன். ஸோ இது வந்து அறிவியல் ரீதியாகவும் நிரூபிக்கப்பட்டிருக்கு. கிரகணத்தின் போது செய்யக்கூடாதவ பல கூறப்பட்டாலும் செய்ய வேண்டிய முக்கிய விஷயம் என்னவெனில் நாளை நாள் இறை வழிபாடு தான். நாளை நேரத்தில் நாம் இறை வழிபாடு செய்தால் கிடைக்கக்கூடிய பலன் சாதாரண நாட்களை விட பல மடங்கு அதிகம். அதனால நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இறை வழிபாடு செய்யுங்க. இறை வழிபாடுனா என்ன வழிபாடுனா ஒன்றும் பெருசாக கிடையாது. உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வத்தை மனதில் நினச்சிட்டு அந்த இஷ்ட தெய்வத்துக்குன்னு பெயர் இருக்குள்ள அந்த பெயரை சொல்லி அதை மந்திரமாக்கி வழிபாடு செய்யறது தான். அந்த சிம்பிளான விஷயத்தை தான் நாளை நாள் செய்ய வேண்டும். அது ஒன்று செய்தால் பல மடங்கு பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் கிரகணம் நடக்கக்கூடிய நாளைய அந்த நேரத்தில் நீங்கள் ஒரு மணி நேரத்துக்கு முன்னதாகவே எல்லாத்தையும் வேலையையும் முடிச்சிடணும். அதாவது சமைக்கிறது, சாப்பிட்றது எல்லாத்தையுமே முடிச்சிடணும். கிரகணம் நடக்கிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே நீங்கள் விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். அதாவது எதையுமே சாப்பிடாம இருக்க ஆரம்பிக்கணும். சூரிய கிரகணத்தின் போது நம்ம உடலில் செரிமானமான உணவில் உள்ள சத்துக்கள் உறிஞ்சுவதால், ஒருங்கிணைறதால் செரிமானமானது பாதிக்கப்படும் என்று அறிவியல் ரீதியாக கூறப்பட்டிருக்கு. இதன் காரணமாக தான் நீங்கள் நாளை நாள் சாப்பிடக்கூடாது என்று நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்படியே நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அது உங்கள் உடலில் செரிமான பையில் நல்ல நச்சுகளை வந்து உருவாக்கும். அது மட்டும் இல்லாமல் கெட்ட நச்சுக்களை உருவாக்கி உங்கள் உடலை ரொம்ப கேடாக்கும். அதனால தான் சொல்கிறேன், நாளை நாள் உணவுகளை வந்து கிரகணம் நடக்கிறதுக்கு முன்னாடி எடுத்துக்கோங்க. கிரகணம் நடக்கிறதுக்கு ஒரு மணி நேரத்துலேருந்து எதையும் சாப்பிடாம இருங்க. அதே போல் நீண்ட நேரம் உண்ணாவிரதம் இருக்க முடியாவிட்டால் கண்டிப்பாக கேட்பீங்க, எங்களாலாம் நைட்டு சாப்பிடாம இருக்க முடியாது, லேட் ஆகுது, நாங்கள் வந்ததே லேட்டு, இப்போ சாப்பிட போகிறோம் அப்படிலாம் சொல்கிறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. என்னதான் அப்படி சொன்னாலும் கவலைப்பட வேண்டாம். ஒரு சில விஷயங்களும் இருக்குது, அதையும் சொல்லிடுறேன். குழந்தைகளுக்கான விதிகளையும் நோய்வாய்ப்பட்டவர்கள், கர்ப்பிணி அல்லது வயதானவர்கள் இந்த விதிகளை பின்பற்றுவதில் சிரமம் இருந்ததுன்னா நீங்கள் உணவு எடுத்துக்கொள்ளாமல் இருக்கிறதுக்கு வேறு சில விதிவிலக்குகள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அது என்னங்கிறத நான் சொல்கிறேன். நீங்கள் சாப்பிடக்கூடிய குடிக்கக்கூடிய எதுவாக இருந்தாலும் அதில் துளசி இலையை போட்டு அதை வந்து சாப்பிடுங்க, அதை வந்து குடிங்க. நீர் குடிக்கிறதா இருந்தாலும் அப்படி நீங்கள் குடிச்சிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை வராது. நீங்கள் தண்ணீர் எடுத்துக்கொள்ளலாம். கிரகண நேரத்தில் நீங்கள் தண்ணீரை வந்து குடிக்கும்போது அதில் கண்டிப்பாக வந்து துளசி இலை இருக்க வேண்டும். அதே போல் கிரகண நேரத்தில் காந்த புலங்கள் மற்றும் உயர்புற ஊதா கதிர்களால் மாசுபட்டதாக அந்த சூழ்நிலை உருவாகும். அதெல்லாம் உறிஞ்சு எடுக்கிறதுக்காக தான் துளசி இலையை பயன்படுத்த சொல்கிறேன். அதனால் துளசி இலையை கண்டிப்பாக பயன்படுத்தி அதை வந்து உணவாக எடுத்துக்கோங்க.
உங்கள் வீட்டுடைய தேவைக்காக வாங்கி வைத்திருக்கக்கூடிய பிற உணவுப் பொருட்கள், தானியங்கள், அரிசி போன்ற பொருட்கள் மீது கூட கிரகண நேரத்தில் பாதிப்பு ஏற்படும். அந்த பாதிப்பிலிருந்து தப்பிப்பதற்கு துளசி இலை அல்லது தர்பை புல் ஆகியவற்றை வைக்க வேண்டும். ஸோ அதையும் நாளை நாள் ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நாளை நாள் மெயினாக கிரகணம் நடக்கும்போது அசைவ உணவு மற்றும் ஆல்கஹால் தவிர்க்கிறது அவசியம். 12 மணி நேரம் உண்ணாவிரதம் இருந்த பின் உங்கள் உடலுக்கு லேசான மற்றும் சத்தான உணவு தேவை. அதனால் ஆல்கஹால் மற்றும் அசைவ உணவு ஜீரணிக்க கடினமாக இருக்கும். அது ஆரோக்கியமான மற்றும் சீரான செரிமான அமைப்புக்கு தவிர்க்கப்பட வேண்டும். அதாவது அந்த அமைப்புக்கு தவிர்க்கப்பட வேண்டும். ஸோ ஒரு மணி நேரத்துக்கு முன்னதாகவும் எடுக்கக்கூடாது. கிரகணம் முடிஞ்சதுக்கு பின்னாடி செவ்வாய்க்கிழமையும் சாப்பிடக்கூடாது. ஸோ இப்போ நான் சொன்ன விஷயங்களை எல்லாமே வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ கிரகணம் நடக்கும்போது நம்ம கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது என்பதற்கான விளக்கம் வந்து இதுதான். இந்த விளக்கத்தை தெரிஞ்சிருப்பீங்க. இந்த விளக்கத்துக்கு ஏற்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரகண நேரத்தில் சாப்பிடாம இருங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த டிப்ஸை எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். அவங்களும் கிரகணம் நடக்கும்போது எதை சாப்பிடக்கூடாது, எதை சாப்பிடணும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்துக்கிட்டோம். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.